அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகமது யூனுஸ் பர்வேஸ். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இனிய உளவாகி இன்னாத கூறல் கனியப்ப கை கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. தினை துணை நன்று செயினும் பழிந்தனையாக் கொள்வர் பைந்தறிவார். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. உள்ளுவதெல்லாம் உயர்வுள மற்றும் தள்ளினும் தள்ளாமை நஃது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். சொல்லுக சொல்லிப் பயனொழிக சொல்லக சொல்லிப் பயனில்லாச் சொல். உள்ளம் உடைமை உடைமை பொய்ம்மை நில்லாது நீங்கிவிடும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி கொண்டார்க்கும் உண்டாம் இவ்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. செய்யாமை செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்ற அரிது. கற்பலார் ஆக்கத்தை ஆக்கமெதுவும் இல்லை உயிர்க்கு. என்பிலதனை வெயில் போலக் காய்மை அன்பிலதனை அறம். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை. ஈன்ற பொழுதின் பெரிதூக்கம் தன்மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையிலாத சொலல். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இன்னா செய்தாரை ஒறுத்து அவனானும் நன்றின் செய்துவிடல். எழுமை எழுபிறப்பும் உள்ளூர் தங்கல் இன்மம் துடைத்தவன் நட்பு. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமை யாம படைத்து. மறவர்க்கு மாசற்றார் கேண்மை துறவர்க்குத் துன்பத்துத் துப்பாய நட்பு. உதவி வறிதன்று உதவி உதவி செய்யப்பட்டால் சார்பின் வலிது. பொய்யாமை பொய்யாமையின் ஆற்றின் அறம் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். ஈதல் இசைப்பட வாதல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. தன்னஞ்சறிவது பொய்யற்குப் பதிப்பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். அன்பிற்குமுண்டோ ஆர்க்குமுண்டோ ஆர்வலர் புன்கணீர் பூசத் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் அன்பும் உரிய பிறர்க்கு. புறத்தூய்மை நீரால் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். பொறுத்தல் இறப்பென்றும் அதை மறத்தல் அதிகம் நன்று. மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாம் தாம் தகுதியான் வென்றுவிடல்.
அன்பும் மரணம் உடைத்தாய் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வசியொழிய வாழ்வாரே வாழ்வார், வசியொழிய வாழ்வாரே வாழாதவர். யாதையும் யாதை நீயா நோத அதியும் அதியிலன். காலத்தினால் செய்த நன்று சிறிது ஞானத்தின் மான பெரிது. எவ்வத்தொழில் உலகம் உலகத்தோடு அவ்வத்தொழில் அறிவு. ஒன்றாயினும் தீஞ்சொல் பொறுப்பை உண்டாயின் நன்றாக இடும். எல்லாருக்கும் நன்றாம் அவருடன் செல்கே செல்வந்தரித்து செல்வந்து சீமை வைக்கும் அயர்ந்த ஆற்றின் நடக்கப்பெறி ஏறி தெரியாத அணியான் தோற்றம் மணியினுமான பெரிது. அடக்கம் மம்மு வைக்கும் அடங்காமை ஆள வைத்தரும். பகுதொன்று பள்ளியை ஓம்தல் லூலோ தோட்டம் எல்லாம் தலை. உடுக்கை இழந்தவன் கைப்போல ஆங்க எற்கண் கிளைவன் நட்பு. கணம் காத்து கற்றங்க ஆற்றுவான் செல்வி அறம்பாக்க மாட்டேன் நோய்ந்து. பைந்துக்கா செய்த உதவி நைந்தூக்கி நம்மை களையும் பேது. உடனா என்ன செய்யணும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். பொய்மையும் மாயமெடுத்த பொறுத்தி தன் நம்மை பைக்கும் என. உள்ளத்தால் பொய்யா துணை உலகத்தால் உள்ளத்தில் எல்லாம் உனை. மனத்தோடு வாய்மை முனை தவத்தோடு தாங்கியவன் தலை. பொய்யாமை என்ன புகழில்லை ஐயாமை எல்லாரும் தரும். யாமையா கண்டோட்டு இல்லை என்றொன்றும் வாய்மை நல்ல பெற. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் மூத்தென்று புன்னையா கல்லாதவர். ஒப்ப தலைக்குடி உள்ள பிரிதம் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றோர் கடையாரை கல்லாதவர். தொட்டனை தூறும் மலைக்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னுடன் சாந்துணியும் கல்லாதவர். வறுமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையாமப்படி தாமின் பொறுவது உலகின் பொற்கண்டு காமர கற்றிருந்தார். நீரின்று அமையாது ஒழுங்கி ஐயாருக்கு மானின்று அமையாது ஒழுக்கு. வானின்று உலகம் மலங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்று உணர பாற்று. வெள்ளத்தனியா மலர் நீட்ட மாந்தத்தம் உள்ள தனியதுயர்வு. சிறப்பீனும் செல்வம் பெண்ணும் பிறக்கினா சேமை மாசற்றார்க்குள் கருத்தினா செய்தவ கண்ணும் மறுத்தினா சேமை மாசற்றார்க்குள் செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாது செய்து பின் உய்யாலும் தரும். அறிவினான் அகத்துண்டோ பெருத்தின் நோய் தன்னை போல் போன்ற கடை இன்னா எனைத்தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறக்கன் செயல். எனத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானும் தானும் தலை. தன்னுய்க்கின்னாமே தானே அன்கோல மண்ணுய்க்கின்னா செயல். பிறக்கின்னா முப்பகல் செய்யும் தமகின பிற்பகல் தாமே வரும். நோயெல்லாம் நோய் செய்த மேலமாம் நோய் செய்யா நோயின்மை என்று தக்கா தகவல் என்பதை வரவழைத்தா காணப்படும். நன்றி, வணக்கம்.